இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, paruppu பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதாவது புரட்டாசி மாதம் சைவ கரவுகளுக்காக ஒரு வீடியோ தான் நம்ம போட போகிறோம். இது வந்து நீங்கள் நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்போவுமே புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, எந்த நாளுமே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். மட்டன் சிக்கனெல்லாம் வேண்டாம், இதே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அன்றைக்கி வந்து காலிஃப்ளவரை வச்சு நல்லா கறி மாதிரியே ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். அது என்ன, எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையை அமுத்தி வைங்க. நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் எடுத்து நல்லா கழுவி போட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பெருசு பெருசாகவே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி காஞ்சிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் போட்டு லைட்டாக அப்படி நல்லா சூடேற விட்டு இறக்குனா போதும். அதில் இருக்கிற பூச்சி புழு எதுவும் இருந்தால் செத்துறதுக்காக சாகிறதுக்காக இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்டிலே இருந்தால் போதும். இப்போ நம்ம சுடுதண்ணிக்குள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, போதும், அவ்வளவுதான். இதை நம்ம வந்து அடுப்பெல்லாம் நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். வெளியில் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறணும், ஆறட்டும். இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம காய் சிரவுறதில் வச்சு சிரவிக்கணும். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதுக்கு கொஞ்சம் மசாலா அரைக்கணும், அரைச்சிக்கலாம். ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ தக்காளி அரைச்சா அதே மிக்சி சாரில் ஒரு சின்னதாக ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் போல் முந்திரி paruppu ஒரு 50 கிராமு, 2.5 ஸ்பூனு கசகசா, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு 3 ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் நம்ம வந்து தாளிக்கையில் பட்டைக்கிராம்பு சேர்த்துக்குவோம். இதில் சேர்த்து அரைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சது பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் செவந்ததும் 5 பெரிய பல்லாக பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்க சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கினா நல்லா இருக்காது. இஞ்சி பூண்டு அறவே சேர்த்தக்கூடாது, வெறும் பூண்டு மட்டும்தான் சேர்த்துக்கணும். போட்டு நல்லா அந்த பூண்டு வந்து இந்த எண்ணெயில் வேகணும். நல்லா இந்த மாதிரி பூண்டெல்லாம் ஓரளவு அப்படி கருக வேகணும். பாருங்கள், ஒரே ஒரு கொத்து கருகப்புல்லை, 2 பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். நல்லா செவந்துருச்சு வெங்காயம். இப்போ இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவை அந்த அளவுக்கு இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். நல்லா ஒரு கிண்டு கிண்டி இருந்தால் அப்படியே இதெல்லாம் அந்த எண்ணெயில் அந்த மஞ்சத்தூள் மிளகாயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு, தக்காளி இந்த மசாலையெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரணும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்துட்டுருக்குது. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கறி குழம்பு மாதிரியே இருக்கணும்னா இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதெல்லாம் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு ஸ்பூனு நான் சேர்த்துக்கிறேன். இந்த கரம் மசாலா நான் வெளியில் எல்லோரும் கொடுத்துட்ருக்குறேன். நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரம் மசாலாங்கிறது அதாவது பிரியாணி மசாலா தான். நான் அதை தான் எல்லாத்துக்குமே நான் சேர்த்துக்குவேன். செம்மையாக இருக்கும். வதங்கினதும் இன்னும் நம்ம மல்லித்தூள் போடலை. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு நான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா சுருள் அப்படி வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி தேங்காய் அரைவே அதில் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றி கலக்கி விட்டு ஊற்றிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு அரைவை கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓரளவு கெட்டியாகவே இருக்கணும் குழம்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுருக்குறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குது. இப்போ இன்னும் கொதிக்க கூட இல்லை, அதுக்குள்ளே அவ்வளோ செம்மையாக இருக்குது. இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம சுடுதண்ணிக்குள்ளே போட்டு சிரவி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை நான் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்குறேன். ஒரு 3/4 ஸ்பூனு சோம்பு, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கருவேப்பில்லை, ஒரு 3 ஸ்பூன் அளவு கடலை மாவு, 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 ஸ்பூனு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவருக்கு தகுந்த அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மட்டும்தான் சேர்த்தணும், குழம்புக்கு சேர்த்தக்கூடாது, நல்லா இருக்காது, எரிச்சு கிடக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் விடக்கூடாது, தண்ணி ஊற்றாமலே பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் போட்டிருக்கிறோம், காலிஃப்ளவரில் தண்ணி விடும். பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு வேணும்னா தண்ணி விட்டுக்கணும். அப்படியே பிணையில வாசனை அப்படி இருக்குதுங்க, நல்லா புட்டு மாதிரி இருக்குது. இப்போ இதுவே நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இந்த அளவு நான் தண்ணி விட்டுருக்கிறேன், அவ்வளவுதான். விட்டுட்டு நல்லா பிணைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ, அதாவது பெருசாக இல்லாமல் முடிஞ்சது சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சிருங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றினோடனே உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கணும். ரொம்ப பெருசாக பிடிக்காமல் இந்த மாதிரியே பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு கொதிச்சது அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். அதுதான் நம்ம பொரிச்சு எடுத்து இதுக்குள்ளே போட்டு எடுக்க வேண்டியதாக. இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மினிமமான சூட்டில் வச்சுக்கோங்க. சீக்கிரம் வெளியில் கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. அதனால் பார்த்து குறைச்சி வச்சுக்கோங்க. உடனே போட்ட உடனே கரண்டி போடாதீங்க, லைட்டாக அப்படி அலப்பி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. பாருங்கள் எப்படி வந்து நிற்க செமையாக இருக்குது, பார்க்கையில் அப்படி இருக்குது. சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம அப்படியே எடுத்து குழம்புக்குள்ளே போட்டுடலாம். காலிஃப்ளவர் உருண்டை குழம்பு, அதாவது கறி மாதிரியே நம்ம செஞ்சுருக்கிறோம், செமையாக இருக்கும். அப்படியே எடுத்து இதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு உடை உடச்சி விட்ருங்க. இந்த மாதிரி அப்படியே வேக வேக அதில் எடுத்து போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுப்பை வந்து நான் ஸ்லோவில் வச்சுருக்கிறேன், இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சைவங்கிறதுனால மட்டனுக்கு போட வேண்டாம், சைவத்துக்கு கொஞ்சம் போல் கஸ்தூரி மெட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா தூக்கலாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதில் கொஞ்சமாக அப்படி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் உங்கள்கிட்ட தூக்கிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை கொஞ்சம் தான் இருந்துச்சு, உருண்டைக்கு போட்டுட்டேன். அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அப்படியே சும்மா பொடியாக போட்டிருக்கிறேன். இது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அப்படி போட்டிருக்கிறேன், பக்கோடா மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு. அப்புறம் கொஞ்சமாக உருண்டை கொஞ்சம் எண்ணெய்க்குள்ள போடாமல் வச்சுருக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் தியா அப்படியே இருந்து கேட்டுகிட்டே இருக்கிறேன், அதனால் சும்மாவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல் உருண்டையை தனியாக வச்சுருக்கிறேன்.
அப்படியே பார்க்கும் பொழுதே நாவில் எச்சி ஊறுதுங்க, செமையாக இருக்குது. மட்டனெல்லாம் என்னங்க மட்டன், இப்போல்லாம் மட்டனு சிக்கனெல்லாம் சாப்பிட்ற மாதிரியா இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் மட்டனே வேண்டாமா இந்த மாதிரி செய்ய அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.